அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவருடைய முகவரி சார் முகமால கேட்டு சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய முகவரி சொல்லுங்க சார்.
வணக்கம் எல்லாத்துக்கு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம், மருதூர் கிராமம், கடுவாப்பாளையம் பிரிவு.
இப்போ நம்ம பாக்கு தோட்டம் மற்றும் தென்னை இருக்குதுல்ல சார், இதுக்கு
தென்னை மரம் பாக்கு ஒரு 2100 மரம், 2000 பாக்கு மரம், ஒரு 70 தென்னை மரம் வச்சு இப்போ தென்னை மரம் வச்சு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே
இப்போ இடையில 2 வருஷம் நாங்கள் வந்து வேற மருந்து அதில் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே
இப்போ இவங்க 3 வருஷமா இந்த டாக்டர் சாயில் கொடுக்குறோம்.
ஓகே.
தென்னை மரத்துக்கும் பாக்கு மரத்துக்கு. பாக்கு வச்சு 3 வருஷம் ஆகி போச்சு.
ஓகே.
இப்போ அது கொடுக்கறதுனால இதையும் சேர்த்து கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரே மரத்தில் ஒரு மரத்தில் 200 to 250 to 300 காய் வரைக்கும் வந்துருச்சு.
ஓ.
எங்களுக்கே பார்த்து திடீர்னு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, என்னடா இவ்வளோ மரம் வருது, என்னடா ரிசல்ட் அப்படின்னு பார்த்தா அப்புறம் நான் அப்படி தான் யோசிச்சோம், டாக்டர் சாயில் நல்லாவே வேலை செய்யுதுங்கிற மாதிரி இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
ம். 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 ம்.
அதனால எதிர்காலத்தில் வந்து இந்த டாக்டர் சாயில் வந்து விடுற ஐடியா நாங்கள் இல்லை.
ம்.
ஃபியூச்சரில் வந்து எவ்வளோ எப்படி இருந்தாலும் இந்த டாக்டர் சாயில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு ஒரு முடிவு எடுத்துச்சு.
Okay okay
அதனால நீங்களும் ஒரு நாள் சப்போர்ட் பண்ணுங்க.
okay sir.
Doctor soil நல்ல ரிசல்ட் இருக்கு. வணக்கம்.
Thank you sir.
போதுங்களா? ஏங்க போதுங்களா?
போதும் சார்.
இல்லை 250 காய் ஹெச் கம்மியாக கிடையாது, தப்பு இல்லை. வீடியோ எடுத்து
ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಒಂದು ದೋಸೆ ಕೊಡ್ಬೋದಿಲ್ಲ ಇದಕ್ಕೆ.
ம்.
ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಒಂದು ಅರಕ ಸ್ಪೆಷಲ್ AC ಇದಕ್ಕೆ ಕೊಡ್ಬೇಕು.